ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் மத நல்லிணக்கத்திற்கான சகோதரத்துவ சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் சர்வ மதத்தினரையும் உறுப்பினர்களாக கொண்ட பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பில் சத்தியமங்கலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வயநாட்டில் உயிரிழந்தோருக்கு மவுன அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் எம் எம் ராமசாமி தலைமை வகித்தார். பஞ்சாப் குருத்துவாரா கமிட்டி தோனி சிங் முன்னிலை வகித்தார். இதில் பல்சமய நல்லுறவு இயக்க மாநில தலைவரும் தமிழ்நாடு அரசு மாநில சிறுபான்மையினர் நல ஆணையத்தின் உறுப்பினர் முகமது ரஃபி பங்கேற்று பேசுகையில், அனைத்து மதத்தினருக்கும் அனைத்தும் என்ற திட்டத்தின் கீழ் ஹஜ் பயணம் மேற்கொள்ள நிதியுதவியும், ஜெருசலேம் மற்றும் இந்து கோவில்களுக்கு செல்ல நிதிகள் ஒதுக்கப்படுகிறது. வழிபாடுகள் வெவ்வேறாக இருந்த போதிலும் வெளியே வரும் அனைவரும் இந்தியர்கள் என்பதே உண்மை. மாமன் மச்சான் உறவு போல மத நல்லிணக்கத்துக்கான சகோதரத்துவம் தொடர வேண்டும். இதனை வலியுறுத்தவே இக்கூட்டம் நடத்தப்பட்டுள்ளது. இறுதியாக விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சியில் ஐம்பது ஆண்டுகால பத்திரிகை துறையில் சிறப்பாக பணியாற்றி வரும் எஸ் என் கோபால்சாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கேடயம் வழங்கப்பட்டது. எதிரொலி செய்திகளுக்காக ஈரோடு மாவட்டச் செய்தியாளர் நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவக்குமார்.
இன்று ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் பல்சமய நல்லோர் இயக்கத்தின் சார்பாக சகோதரத்துவ சந்திப்பு நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நாட்டில் சகோதரத்துவம், நல்லிணக்கம் பேணி காப்பதற்காக அண்ணல் காந்தியடிகள் சுதந்திரம் வாங்கி கொடுத்து எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மிக சிறப்பாக ஒற்றுமையுடன் நாமெல்லாம் இன்று செயல்பட்டு கொண்டிருக்கோம்.
மேலே கீழே வேண்டாம், இவரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. லோகோ திரும்பி இருக்கு.
அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் இன்று வந்து என் அருகில் ஒரு சாமியார் அவர்களும், ஒரு ஸ்டெல்லா மேடம் அவர்களும், ஒரு சர்தார்ஜி அவர்களும், இப்படியெல்லாம் ஃபாதர் அவர்களும் இருக்கிறார்கள். பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் நோக்கமே வந்து நாட்டில் சகோதரத்துவத்தோடு பள்ளிவாசலில் இருந்தால் அவர் முஸ்லீமாக தொழுது கொள்ளட்டும், இந்துவாக இருந்தால் அவர் கோயிலிலே தொழுது கொள்ளட்டும், அதே மாதிரி கிறிஸ்துவராக இருந்தால் அவர் சர்ச்சிலே தொழுது கொள்ளட்டும். வெளியிலே வரும்போது நாம் அனைவரும் இந்தியர்களே என்ற ஒரு இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நாங்கள் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் ஒரு நல்லிணக்கத்திற்கான நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது ஈரோடு மாவட்டம் மிக சிறப்பாக எல்லாம் வந்து பார்க்கும்போது அண்ணன் தம்பிகளாக, மாமான் மச்சான்களாக உறவு சொல்லி அழைப்பது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறோம். இந்தியாவிலேயே தமிழகம் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக சிறந்து விளங்குகிறது. அதே மாதிரி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் அனைவருக்கும் அனைத்தும் என்ற திட்டத்தின் கீழ் மிக சிறப்பாக கடந்த மூணு ஆண்டு காலமாக பெரும்பான்மை மக்களானாலும் சிறுபான்மை மக்களானாலும் மக்கள் திட்டங்களை, அதே மாதிரி கல்வி வேலை வாய்ப்பிலே அவங்களுக்கு உரிய பங்கை கொடுத்து அனைத்து சமுதாயத்தை உயர்த்தி இருக்கிறார்கள். அதே மாதிரி சிறுபான்மை சமூக மக்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் அவர்களுக்கு முன்னேற்றுவதற்காக, அவருக்கு கீழ் வறுமையில் இருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு முன்னேற்றுவதற்காக பல்வேறு திட்டங்களை பல்வேறு திட்டங்களை வகுத்து அந்த மக்கள் எல்லாம் பயனடைய வேண்டும் என்பது என்பதற்காகத்தான் இன்று வந்து மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதற்கும் நிதி ஒதுக்கி தந்திருக்கிறார். குறிப்பாக சொன்னால் இந்த ஆண்டு ஹஜ்ஜுக்கு சென்றவர்களுக்கு பத்து கோடி மானியமும், ஜெருசலம் செல்பவர்களுக்கு மானியமும் கொடுத்து, அதே மாதிரி இந்துக்களுக்கும் பல்வேறு கோயில்களுக்கு செல்வதற்கு அழைத்து செல்கிறது. இது இந்தியாவிலேயே மிக சிறந்த ஆட்சி, தமிழகத்தில் மத நல்லிணக்கத்திற்கான ஆட்சி, அனைத்துவருக்கும் அனைத்து அனைத்தும் என்ற திட்டத்தின் கீழ் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதற்காகவும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு இந்த நேரத்தில் நன்றியை கூற கடமைப்பட்டுள்ளோம். பல்சமய நல்லுறவு இயக்கம் தொடர்ந்து சமூக பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. பல்வேறு மாவட்டங்களில் மிக சிறப்பாக நடைபெறும். ஈரோடு மாவட்டம் மிக சிறப்பாக ஒரு நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக ஒரு ஈரோடு மாவட்டம், அதுவும் சத்தியமங்கலம் இருப்பதில் நாங்கள் எல்லாம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஏதாவது கொஸ்டின்ஸ்?
சிறுபான்மை துறையினருக்கு நீங்க அடுத்து உங்களோட இலக்கு என்ன?
பொதுவாக வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து பதவியேற்றவுடன் வந்து சிறுபான்மை பெரும்பான்மை அப்படின்னு இல்லை, திராவிட மாடல்ல எல்லாருமே ஒன்று தான், எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும், வேலை வாய்ப்பு அதிகாரம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னா மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். குறிப்பாக சிறுபான்மை மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி சமூகத்தில் பின்தங்கியவர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பை கொடுத்து உயர்ந்த அவர்கள் எல்லாம் உயர்வுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நான் சென்ற ஒரு ஆறு மாதத்திற்கு முன்னும் கூட முதலமைச்சர் அவரை கூட்டிய கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய போது கூட பல்வேறு திட்டங்கள் இப்பொழுது சில பகுதிகளிலே பள்ளிவாசல் கட்டுவதற்கும் சர்ச்சுகளை கட்டுவதற்கும் இடர்பாடுகள் இருக்கிறது. சரியான முறையில் அவர்கள் பதிவு செய்தால் ஒரு மாதத்தில் அனுமதி தருவோம் என்று சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி கல்லறை தோட்டம் கபஸ்தான்களுக்கும் நாங்கள் வந்து சில தளர்வுகளை கேட்டோம், அவர்களும் அதை த பெற்று தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். மிக சிறப்பாக சிறுபான்மை மக்களுக்கு, அது கீழ் அடித்தளத்தில் கீழே இருக்கிறவர்களுக்கு முன்னேறுவதற்கு பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்கிறார். அதே கல்வி வேலை வாய்ப்பில் அதிக அளவு இந்த மூன்று ஆண்டுகளில் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் அனைத்து சிறுபான்மையும் பயன்பெற்றிருக்கிறார்கள்.
இந்த வங்கதேச சிறுபான்மை மீது தாக்குதல் நடத்தப்படுகிறதாக வந்து அவங்க உள்துறை அமைச்சர் வெளியிட்டிருக்காங்க.
வங்கதேசத்துல வந்து எப்பவுமே நாம வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே வந்து எல்லா அரசுகளும் எல்லா பிரதமர்களும் நாம வந்து நட்பு நாடு வங்கதேசம், எப்பொழுதுமே வந்து நம்ம நட்பாக தான் இருப்போம். இப்போ இது ஒரு இந்த ஒரு சம்பவம் ஏற்பட்டது, ஒரு மனதிற்குள் ஒரு அச்சம் ஏற்படுகிறது. அதை சரி பண்ணுவார்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
ஸோ அப்புறம் வயநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிலச்சேதம், உயிர் சேதமும் பொருட்சேதம் ஏற்பட்டிருக்குது. இதில் ஒன்றிய அரசு வந்து எதுவுமே வந்து பார்க்காம இருக்குது, வந்து நிதியுதவி எதுவும் கொடுக்காம இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இப்போ பொதுவாக வந்து வயநாட்டில் வந்து உடனே ஒரு பாதிப்பு ஏற்பட்டவுடன் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஆதரவு கரம் நீட்டி ஐந்து கோடி ரூபாய் கொடுத்து நாங்கள் எல்லாம் தமிழர்கள் எல்லாம் உங்கள் பக்கம் இருக்கிறோம் என்று சொன்னதற்காகத்தான் தமிழகம் முழுவதிலிருந்தும் இன்றைக்கு தன்னார்வலர்கள் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று மீட்பு பணிகளில் ஈடுபடுகிறார்கள். அவர்களுக்கு தேவையானதை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னதான் ஒன்றிய அரசு நம்மளுக்கு வந்து அவர்களுக்கு உதவி இல்லை என்றாலும் ஒட்டுமொத்த இந்தியாவும் கேரளா பக்கம் என்பதை இருக்கிறது என்பதை இப்பொழுதெல்லாம் நாங்கள் வந்து உங்களுடைய ஊடக நாங்கள் வந்து தெரிந்து கொள்கிறோம். மிக சிறப்பாக அது தமிழக மக்கள் அனைத்து ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் அந்த மக்களுக்கு தேவையானதை கொண்டு சேர்க்கிறார்கள். அதே மாதிரி ஒவ்வொரு இயக்கங்களும் முஸ்லீம்களாக முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும், பெரிய பெரிய தொழிலதிபர்களாகட்டும், நூறு வீடு கட்டி தருகிறேன், இருநூறு வீடு கட்டி தருகிறேன் என்று சொல்கிறார்கள். ஒன்றிய அரசு அவர்களுக்கு வந்து ஆதரவு கரம் நீட்டலினாலும் தமிழக முதலமைச்சர் ஆதரவு கரம் முதல் முதலாக நீட்டினார். அந்த தமிழக மக்களும் எப்பொழுதும் சகோதர பாசத்துடன் பல்வேறு உதவிகளை செய்கிறார்கள். இந்த துயர சம்பவம் மிக துயரமான துயர சம்பவம், அதிலிருந்து மீளுவார்கள் கேரளா மக்கள், எங்களுடைய சகோதரர்கள் என்பதை தெரியும்.
அவ்வளவுதான்.